الله تعالى وبركاته.
السلام ورحمة الله تعالى وبركاته.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى في القرآن العظيم: يا أيها الذين آمنوا لم تقولون ما لا تفعلون. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: الغيبة أشد من الزنا، أو كما قال عليه الصلاة والسلام. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
புகழ் அனைத்தும் அல்லாஹ் தஆலாவுக்கே உரித்தாகுக. சலாத்தும் சலாமும் சையதுல் கவுனைன் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், ஷேக்மார்கள், இன்னும் இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் உண்டாகுவதாக. பொதுவாக ஒருவரை திருத்துவது என்றால் அது இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று செயலால் திருத்துவது, இன்னொன்று சொல்லால் திருத்துவது. இந்த சொல்லால் திருத்துறதற்கு அது மற்றவர்களுக்கு பிரதிபலிக்காது, அவரிடம் அசர் செய்யாது. நான் ஒரு செயலை செய்யலை, அது மற்றவர்கள் போய் சொல்கிறோம், ஆனால் அது மற்றவர்களுக்கு அசர் செய்யாது. இதுவே நாம் ஒரு செயலை நம்மிடம் கொண்டு வரோம், ஒரு நம்மிடம் நம்மிடம் ஒரு தவறு ஏற்படுகிறது, அதை நாம் திருத்திக் கொள்கிறோம். அதற்கு பிறகு மற்ற ஒருவரிடம் அந்த தவறை காண்கிறோம், பிறகு அவரிடம் சொல்கிறோம் என்றால் அவர் அந்த தவறை திருத்திக் கொள்வார். காரணம், அது நாம் செயலால் செய்கிறோம், பிறகு அதை அவரிடம் சொல்கிறோம், அது அவருக்கு அசர் செய்கிறது. அந்த மாதிரி தான் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை முழுவதுமாக இருந்தா முழுவதுமாக இருந்தார்கள். எந்த ஒரு செயலை எடுத்துக்கொண்டாலும் முதலில் அதை தன் வாழ்க்கையில் செயல்படுத்துவார்கள், பிறகுதான் அதை மற்ற சஹாபாக்களிடம் சொல்வார்கள். அதன் காரணமாகத்தான் அவ்வளவு கடுமையாக இருந்த அரேபியர்களும் கூட அதில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் செயல்கள், அவர்களின் செயல்களை பார்த்து முஹம்மது ரசூலுல்லாஹ் கரம் பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அதில் ஹசன் பஸ்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்களுக்கு ஒரு முரீது, அந்த முரீதுக்கு ஒரு அடிமை இருந்தாங்க. அந்த அடிமை வந்து ஹசன் பஸ்ரி நாயகத்தில் சொல்றாங்க, ஹசன் பஸ்ரி நாயகமே, எங்க எஜமான்ட்ட நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லி என்னை உரிமையோட சொல்லுங்க அப்படின்னு அந்த அடிமை வந்து ஹசன் பஸ்ரி நாயகத்தில் சொல்றாரு. ஹசன் பஸ்ரி நாயகமும் சரிம்மா நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி அந்த அடிமை அனுப்பிச்சு விட்டுறாங்க. காலங்கள் ஓடுது, திரும்பி கொஞ்சம் நாட்கள் ஓடுது. மீண்டும் அந்த அடிமைன்னு சொல்றாரு ஹசன் பஸ்ரி நாயகத்துல, ஹசன் பஸ்ரி நாயகமே, இந்த எஜமானத்துல நீங்க உரிமையோட சொல்லுங்க என்ன அப்படின்னு சொல்றாங்க. ஹசன் பஸ்ரி நாயகமும் சரின்னு கேட்டுக்கிறாங்க. ஒரு வருடம் கழிகிறது. அந்த எஜமான் கூப்பிட்டு அந்த அடிமை உரிமை விட்டுறாரு. உரிமை விட்ட உடனே இந்த அந்த அடிமை வந்து ஹசன் பஸ்ரி நாயகத்துல வராரு.
ஹசன் பஸ்ரி நாயகர் வந்து ஹசன் பஸ்ரி நாயகமே, நான் ஒரு அன்னைக்கே உரிமையோட சொன்னேனே, நீங்க இந்த செயலை அப்பயே செஞ்சிருக்கலாமே, ஏன் செய்யலை அப்படி கேட்ட பொழுது ஹசன் பஸ்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, நீ என்ன சொல்லிட்டு போன சொல்லிட்டு போன, ஆனா என்கிட்ட எந்த அடிமையும் இல்லை. நீ சொல்லிட்டு போனதுல இருந்து நான் கொஞ்சம் கொஞ்சமா சிறுக சிறுக காசு சேர்த்து வைத்து நேற்று தான் ஒரு அடிமை வாங்கினேன். அந்த அடிமையை வாங்கி வாங்கினேன் உரிமை விட்டேன். என்கிட்ட அடிமை இல்லாமல் நான் அதை உன் உன் எஜமான்ட்ட சொன்னா அது உன் எஜமான் உன்னை உரிமை விட்டுருக்க மாட்டாரு, எதா இருந்தாலும் செஞ்சுட்டு தான் சொல்லணும். அதனால தான் நான் அடிமையை வாங்கிட்டு உரிமை விட்டுட்டு அதற்கு பிறகு எஜமான சொன்னேன், எஜமான அதை செஞ்சாரு. நான் அதை செய்துவிட்டு சொன்னதால் தான் அது உனக்கு அ, அது பிரதிபலித்தது என்று சொன்னார்கள் அது அது ஹசன் பஸ்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதை முதலில் நாம் நம்மிடம் கொண்டு வர வேண்டும். அதற்கு பிறகுதான் அதை ம- மற்றவர்களிடம் எத்தி வைக்க வேண்டும். நம்மிடம் ஒரு தவறு தென்பட்டால் அதை முதலில் நாம் திருத்திக் கொள்ள வேண்டும். அதற்கு பிறகுதான் மற்றவரிடம் அந்த தவறை திருத்த வேண்டும். நம்மளே திருத்தாம பிறரிடம் போய் அதை திருத்துன்னு சொல்றது எந்த ஒரு யூஸும் இல்லை. அதன் மூலியமா அவனுக்கு எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை, அவன் திருந்தவே மாட்டான். அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கப்படுறாங்க கேட்கப்படுது. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்றாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு கேட்கப்படுது, ரசூலுல்லாஹ்வுடைய குணம் எவ்வாறு இருந்தது அப்படின்னு. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்றாங்க, கான ஹுலுகுஹு அல் குர்ஆன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குணம் குர்ஆனை போன்றிருந்தது. குர்ஆன் அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு குர்ஆனை விட்டு சென்றார்கள். ஒன்று பேசும் குர்ஆன், இன்னொன்று வாழும் குர்ஆன். பேசும் குர்ஆன் என்பது கலாமுல்லாஹ், வாழும் குர்ஆன் என்பதுதான் அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை முறை, அவர்களின் சுன்னத்துகள். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அல்லாஹ் தஆலா குர்ஆனுக்கு ஒரு மனித உருவம் கொடுத்தால் அதுதான் அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எந்த அல்லாஹ் தஆலா எதை கட்டளையிட்டாலும் முதலில் தான் அதை செய்து கொள்வார்கள், பிறகுதான் அதை சஹாபாக்கள் எத்தி வைப்பார்கள். அதன் காரணமாக தான் சஹாபாக்கள் அதை அனைத்தும் பின்பற்றினார்கள். காரணம், முதலில் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தது. சுமாமா பின் ஜந்தல் என்ற சஹாபி, இவர் இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பு நிறைய முஸ்லீம் கொலை பண்ணியிருக்காரு. இவர் மதீனாக்கு வராரு, சஹாபாக்கள் இவரை பார்த்து புடிச்சு வந்துடுறாங்க. புடிச்சு வந்து ரசூலுல்லாஹ்ட்ட ஒப்படைக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் வந்து மஸ்ஜித் நபவியில அவர் கட்டி போட சொல்றாங்க. மூன்று நாட்கள் கட்டி போட்ட நிலைமையிலே இருக்காரு. அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி, சஹாபாக்களும் சரி, அவரிடம் போய் இஸ்லாத்தை எட்டி வைக்கவே இல்லை. மூன்று நாட்கள் அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு சஹாபாக்கள் நடந்து கொள்கிறார்கள், சஹாபாக்கள் எவ்வாறு முஹம்மது ரசூலுடன் நடந்து கொள்றாங்க என்பதை பார்த்து கொண்டே இருக்காரு. மூன்று நாள் கழித்து ரசூலுல்லாஹ் அவரிடம் வராங்க. என்ன சுமாமா, உன்னுடைய முடிவு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சுமாமா சொல்றாரு, யா ரசூலுல்லாஹ், நீங்க என்னைய விடுதலை செஞ்சுட்டா நான் உங்களுக்கு நன்றி உள்ளவனா இருப்பேன்.
அதுவே நீங்க என்ன கொன்னாலும் அதுக்கு நான் தகுதியானவன் தான், ஏன்னா நான் நிறைய முஸ்லீமை கொன்றிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அதனால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடுதலை செஞ்சிடறாங்க. விடுதலை செய்த உடனே அவர் ஒரு ஏரியில போய் குளிக்கிறாரு. குளித்துட்டு வராரு. வந்த உடனே ரசூலுல்லாஹின் திருக்கரம் பிடித்து முஸ்லீம் ஆறாரு. முஸ்லீம் ஆனப்பறம் சொல்றாரு, யா ரசூலுல்லாஹ், நேத்து வரை எனக்கு உலகத்திலே பிடிக்காத முகம்னா அது உங்க முகம் தான் யா ரசூலுல்லாஹ், இன்னிலிருந்து எனக்கு உலகத்திலே பிடித்த முகம் தான் அது உங்க முகம் தான் யா ரசூலுல்லாஹ் என்று சொல்றாங்க. நேற்று வரைக்கும் எனக்கு பிடிக்காத மார்க்கம்னா அது இஸ்லாம் மார்க்கம், இன்னிலிருந்து எனக்கு பிடித்த மார்க்கம்னா அது இஸ்லாம் மார்க்கம் தான் என்று சொல்றாங்க. நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவரிடம் போய் யாரும் இஸ்லாத்தை எத்தி வைக்கவே இல்லை. சஹாபாக்களின் செயல்களையும் அதற்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் செயல்களை மட்டுமே பார்க்கிறார். காரணம், குர்ஆனை தன்னுடைய வாழ்க்கையாக மாற்றி வாழ்ந்தார்கள் ஹஜ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதன் காரணமாகத்தான் அவர் இஸ்லாத்தை ஏற்றார். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், பனி இஸ்ரவேலர்கள் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதிகம் அறிந்த உங்கள்ட்ட அதிக அதிகம் அறிந்தவர் யார் என்று கேட்ட பொழுது அது மூசா அலைஹிஸ்ஸலாம் நான் தான் அப்படிங்கிறாங்க. அது அல்லாஹ் தஆலாவுக்கு பிடிக்கவில்லை, நான் தான் அப்படின்னு சொன்னது. உடனே அல்லாஹ் தஆலா என்ன பண்ணா, ஹஜ்ரத் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் சென்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பாடம் கற்பிக்க வைத்தான். காரணம், ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னில் ஏற்பட்ட அந்த தவறை திருத்திக் கொள்வதற்காக முதலில் அதில் தன் தன்னுடைய தவறை தான் திருத்திக் கொள்ள வேண்டும், பிறகுதான் அதை மற்றவரிடம் எட்டி வைக்க வேண்டும். அது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் அந்த தவறை திருத்திக் கொண்டு பிறகு அவர்கள் கவுமிடம் எட்டி வைத்தால்தான் அது அவர்களிடம் பிரதிபலிக்கும் என்ப-, என்பதற்காக அல்லாஹ் தஆலா இவ்வாறு செய்தான். ஒரு ஆசிரியர் தன்னுடைய மாணவர்களை எப்படி திருத்துறாரு, எப்படி திரு அந்த திருத்துற முறை எப்படி கத்துக்கிட்டாரு என்று பார்த்தா, அந்த ஆசிரியர் அவர் கல்வி பயிலும் காலத்திலேயே அவரை சீர்திருத்திருப்பார். அவருடைய தவறை பார்த்து பார்த்து அதை ஒவ்வொன்றாக சரி செய்து வந்திருப்பார், சீர்திருத்தி வந்திருப்பார். முதலில் அவர் தானே திருத்திக் கொண்டிருப்பார், பிறகுதான் அந்த மாணவர்களை திருத்தும் ஆற்றலை அந்த ஆசிரியர் பெற்றிருப்பார். அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காற்றை விட வேகமாக சதக்கா செய்வார்கள் என்று ஹதீஸில் வருகிறது. அல்லாஹ் தஆலா சதக்கா செய்யுங்கள் என்று குர்ஆனில் கூறுகிறான். அதை முதலில் தன்னுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள். தான் முதலில் சதக்கா செய்ய ஆரம்பித்தார்கள். தன்னிடம் ஒரு திரகம் இருந்தாலும் அதை உடனே சதக்கா செய்து விடுவார்கள். தான் முதலில் அதை செய்துவிட்டு தான் பிறகு சஹாபாக்களிடம் சொன்னார்கள். அது சஹாபாக்களும் அவ்வாறு சஹாபாக்களும் அந்த செயலை செய்தார்கள். காரணம், ரசூலுல்லாஹ்வுடைய செயல்ல அந்த ச-, அந்த சொல்லு செயல்ல இருந்துச்சு. அதனால சஹாபாக்களும் அதை பின்பற்றினாங்க நண்பர்களே. ஆகவே நாம் எதை செய்கிறோமோ அதை நாம் எதை செய்கிறோமோ அதே நம் சொல்லாக இருக்க வேண்டும். நாம் நம்மை முதலில் திருத்திக் கொண்டு அதற்கு பிறகு மற்றவர்களை மற்றவர்களை திருத்துவோம். வல்லவன் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.